Bhakthi Info நேர்கள் அனைவருக்கும் எங்களது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்கும் கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, அதே போல் இந்த பிப்ரவரி மாதத்தில் யாரெல்லாம் மிகப்பெரிய வெற்றியாளராக மாற போகிறீங்க, யாரெல்லாம் பிரச்சனையை விட்டு தள்ளி நிற்க போகிறீங்க, இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு மனிதனுடைய அன்றாட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்னென்னா, இன்றைக்கி நிம்மதியாக இருக்கணும்ப்பா. உங்களுடைய ராசியின் அடிப்படையில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற மிகப்பெரிய அற்புதமான விஷயங்கள் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கேன். தயவு செய்து வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க என்பதை அன்புடன் கேட்டுக்கொண்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரையும் எப்பொழுதும் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தில் தனக்குள் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் சரி, ஆயிரம் போராட்டம் இருந்தாலும் சரி, கஷ்டத்தோடையே இருந்தாலும் சரி, புன்னகையை காட்டக்கூடிய ஒரே ஒரு ராசினா புன்னகை காட்டக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசி மட்டும்தான். சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், அதாவது அதிபதியாக கொண்ட நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க சந்திரனை வலிமை அடைய செய்த, உச்சமடைய செய்த ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு அன்பு அரவணைப்பு என்பது மற்றவர்கள் மீது இருக்கும். நீங்கள் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெரிய ப்ளஸ்ஸு அதுதான் உங்களுடைய பெரிய மைனஸ். அன்புக்கு கட்டுப்பட்டு நடக்கிறேன்னு சொல்லி அன்புனாலேயே ஏமாந்து போனீங்க. நிறைய ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக உங்கள்கிட்ட வந்து ஒரு நாலு வார்த்தை நல்லா பேசி உங்களை ஒரு அன்பு காட்டிட்டாங்கன்னா அவங்கள வாழ்நாள் முழுவதும் அவங்கள நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அவங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களை நெஞ்சுக்குள்ளே டச் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்புறம் அவங்க அன்பை காட்டின பிறகு அவங்க நிறைய வச்சு செய்வாங்க, உங்களை நிறைய வேறு உங்களை போராட்டத்தை உண்டு பண்ணுற அளவுக்கு பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் அப்பயுமே என்ன நினைப்பீங்கன்னா, அன்னைக்கு என்கிட்ட அன்பு காட்டினாங்களா, அன்னைக்கு எனக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, அன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்களை விட்டு போகவே போகாது. இப்போ அந்த அன்னைக்கு நல்லந்த நல்ல விஷயத்தை என்னைக்கும் மறக்காத நல்ல உள்ளம் கொண்ட நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ரிஷபராசி அதிபதியான சுக்கிரன் சூரியனுடன் இணைந்து ஆரம்பத்தில் தொடங்குகிறார் இந்த மாதத்தை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் டைரெக்டாக என்ன பண்ணுறாருன்னா, நம்ம அந்த ஒரு அஞ்சாம் தேதிக்கு மேலே இங்கே போயிடுறார், நம்ம கும்பராசிக்கு போயிடுறார். ஸோ அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், மன மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் ரெண்டையும் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய சிந்தனைகள் இருக்கும். நீங்கள் சிந்திக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பர்ஃபெக்டாக யோசித்தா இந்த மாதம்லாம் போ ஒரு பணம் சார்ந்த விஷயங்களும் யோசிப்பீங்க. வீடு வாங்கலாமா, வண்டி வாகனம் வாங்கலாமா, அல்லது ஒரு இடம் வாங்கலாமா, அல்லது ஏற்கனவே கெட் வீடு கட்ட முயற்சி எடுத்து பாதியோடு நின்றுச்சே அதை கட்டி முடிப்போமா. ஸோ இப்படி சார்ந்த விஷயங்கள், பொருள் சார்ந்த விஷயம், பொருளாதார சார்ந்த விஷயத்துக்கு உங்களுடைய சிந்தனைகள் அதிகமாக செயல்படும். அப்போ நீங்கள் அதை நோக்கி மட்டும் பயணிச்சிங்கன்னா உங்களுடைய கையில் காசு இல்லைங்கிற சிந்தனை இருக்காது. ரிஷபராசிக்காரங்க பாக்கெட்டில் எப்பவுமே, இது நான் இந்த மாதத்துக்கு மட்டும் சொல்லலை, பொதுவாகவே பாக்கெட்டில் ஒரு ஐநூறுவாலேருந்து ஒரு ரெண்டாயிரரூவா வரையுமாச்சும் கையில் வச்சுருக்கணும். குறைஞ்சது ரெண்டாயிரரூவா வச்சுருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய ட்ராவல் நீங்கள் எப்போவுமே பயணம் செய்யுங்க. எங்கே ஊரில் இருந்தாலும் சரி, உள்ளூர்லேயே இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளியூருக்கு போனாலும் சரி, ரெண்டாயிரரூவா உங்கள் பாக்கெட்டில் கட்டாயமாக வேணும். ஏன்னா ரெண்டு கால ரா காலபுருஷ ராசிக்கு ரெண்டாம் இடம் தான் நம்ம ரிஷபராசி. அப்போ இரண்டாயிரம் இல்லை இரநூறு. ஸோ இந்த இரண்டின் ஆதிக்கம் கொண்ட அமைப்பை வந்து நீங்கள் பையில் வச்சுருக்கணும் கட்டாயமாக. கையில் காசு இல்லைங்கிற விஷயம் மட்டும் இருக்கவே கூடாது. ஏன்னா மகாலட்சுமியோட அம்சம், ஓகேவா? அப்போ நீங்கள் கையில் காசு கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்குரிய பணம் உங்கள்கிட்ட வந்து சேரும். அதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அப்போ இந்த மாதத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதே போல் வேலையில் நிறைய பிரச்சனை, வேலையில் நிறைய குழப்பம், வேலையை விட்டு நின்றுட்டேன், வேலை தேடி இருக்கேன், கிடைக்குமா? கட்டாயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த மாதிரி வேலைகள் கிடைக்கும். இன்னொரு விஷயம், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி யாருன்னா சுக்கிரன் தான். ராசியின் அதிபதி சுக்கிரன் தான், ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி சுக்கிரன் தான். ஸோ இது என்ன ஒரு ஒரு கான்செப்ட்னா, இந்த கடன் ஒன்று சிக்கலில் மாட்டிக்கிட்டு ரொம்ப சின்ன பண்ண மாறுது நம்மளுடைய ரிஷபராசி. இது கடன் எதுக்காக வாங்குறாங்கன்னு தான் பார்க்கணும். ஒன்று, வாண்டடாக யாருக்காக வாங்கி கொடுத்துருது, இல்லைன்னா கடனை வாங்கி கடனை வாங்கிட்டு அதை க வட்டிக்கு மேலே வட்டி, குறைஞ்ச வட்டி வாங்கிட்டு அதுக்கு மேலே ஒரு வட்டியை வாங்கி வட்டி கட்டி கஷ்டப்படுறது. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் ரொம்ப படாத பாடுபடுறீங்க. அப்போ கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு கடன் வாங்க போகிறீங்கன்னா மேக்ஸிமம் உங்கள் பேரில் வாங்காதீங்க, மற்றவங்களுக்கு வாங்கி தராதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த மாதம் நீங்கள் கடைபிடிங்க. அதே போல் ஏற்கனவே இருக்கிற கடனை குறைப்பதற்கான ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த மாதம். பணம் வருதா, யாருக்கு அதிகமான வட்டி கட்டுறீங்களோ, யார் உங்களை தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பணத்தை கொடுத்துருங்க.
நீங்கள் இந்த மாதம் கொடுத்து பாருங்கள், இந்த வருஷம் முடியக்குள்ளேயே உங்களுடைய கடன் அடைஞ்சிரும். ஓகேவா? கடன், வம்பு வழக்கு, அதே போல் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உள்ள பிரச்சனை உங்களுக்கு கட்டாயமாக ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. இந்த மாதத்தில் திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக முயற்சி எடுப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் உறுதியாக உண்டு. ஓகேவா? அப்போ இந்த மாதம் பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நைட்டு வேகமாக சாப்பிட்றணும். ரெண்டாம் இடம். ஓகேவா? உணவு பழக்க வழக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். நைட்டு அன்டையத்தை சாப்பிட்றது, அப்புறம் இந்த தேவையில்லாத காரமாக அல்லது தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கவே கூடாது. ஓகேவா? ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் என்ன கூட்டு போயிடுவாங்க, கூட்டு போய் வா சாப்பிடு சாப்பிடும்பாங்க. தயவு செய்து நீங்கள் வேகமாக சாப்பிட்டுட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தேவையில்லாமல் சாப்பிட மாட்டீங்க. ஸோ இதில் கடைபிடிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், யாருக்கிட்டையும் புதுசாக கடன் வாங்காதீங்க. இந்த மாதம் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். கடன் அடைப்பதை மட்டும் குறிக்கோளாக வச்சுக்கோங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க போது. இந்த மாதத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய, அதான் சொன்னால், மீளாத பிரச்சனையை கூட மீண்டெடுப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வழிபாடாக தட்சிணாமூர்த்தி பகவான் உங்களுக்கு அருள் புரிவார் என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம பொது பலன் அடிப்படையில் சொல்லியிருக்கோம். ஸோ இது எதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ பிப்ரவரி மாதம் ஒன்றாந்தேதி ஸ்டார்டிங்கில் சூரியன் எங்கே உள்ளே வரான்னா நம்மளுடைய மகர ராசிக்குள்ளே வரார். மகர ராசிக்குள்ளே பதினஞ்சாந்தேதி வரையும் இருக்கிற சூரிய பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கும்பராசியில் ட்ராவல் பண்ணுவார். அப்போ சூரியனை அடிப்படையாக வச்சு தான் நம்ம எப்போவுமே மாத பலன்கள் எடுப்போம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஏனைய கிரகங்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களுடைய கிரக அமைப்புகள் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார்டிங்கில் எல்லா கிரகங்கள், அதாவது கிட்டத்தட்ட சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எல்லாமே என்ன ஸ்டார்ட் ஆகிறாங்கன்னா மகரத்தில் ஸ்டார்ட் ஆனாங்க. ஸோ அதுக்கடுத்து மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயை தவிர்த்து இந்த முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் சுக்கிரனும் கிட்டத்தட்ட அதிகமாக கும்பராசியில் தான் இருக்காங்க. ஸோ இதை மையமாக வைத்து மற்றும் வருட கிரகங்களான சூரிய, அதாவது சனி பகவான், அதே போல் நம்ம ராகுகேது பகவான், குரு பகவான் இவர்களை மையப்பகுதியாக வைத்து தான் இந்த பலன்கள் நான் வந்து உங்களுக்கு கணிச்சு சொல்லியிருக்கேன். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் வேறு. இது வந்து ஒரு இருபது டு முப்பது சதவீதம் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய எனர்ஜி ஆஃப் பவர். இதை தாண்டி உங்கள் சுய ஜாதக ரீதியாக உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய டேர்னிங், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், நடப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கா, அல்லது அதை நடத்துவதற்கு ஏதாவது வழிபாடு இருக்கா, அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து எல்லா நாடுகள்லேருந்து கால்ஸ் வருது. மலேசியா, சிங்கப்பூர், அப்புறம் ரஷ்யா, அப்புறம் ஆஸ்திரேலியா, அப்புறம் இன்னும் க ஏகப்பட்ட நாடுகள்லேருந்து வருது. சொன்னா சொல்லிகிட்டே இருக்கலாம் வீடியோ ஃபுல்லாக. ஸோ எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கலாம். ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து பேசுகிறீங்கன்னா நீங்கள் எந்த மாநிலம் எந்த ஊருங்கிறத எனக்கு ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த் எனக்கு கட்டாயமாக அவசியம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகமே இல்லைங்க, டேட் ஆஃப் பர்த்தே இல்லைங்க, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தெரிஞ்சுக்கிற முடியாதா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக இந்த பூமியில் பிறந்த அனைவருடைய வாழ்க்கையும் ஜோதிட அடிப்படையில் ஜாதக அடிப்படையிலும் தெரிஞ்சுக்கலாம், பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய கருவியின் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புறது. அதே போல் வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் உங்களுடைய மேலான அன்பான கருத்துக்களை பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.